ஹாய் ஆறாம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி ஆறாம் வகுப்போட Term three அதுக்கான Tamil, English, maths and science போட்டிருந்தோம். இப்போ வந்து சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ் போடுறோம். இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ வந்து இது ஃபுல்லாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்ம சேனலில் வந்து புதுசாக வந்திருந்தால் லைக் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா சமூக அறிவியல் டோட்டல் சிக்ஸ்டி மார்க்கு. இது வந்து eight one word question. Okay, வாங்க ஒன்றா பார்க்கலாம். இது மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ பேரரசுகள் அனைவரிலும் தலை சிறந்தவர் யார்? குசான பேரரசுன்னு நினைக்கிறேன். குப்த வம்சத்தை நிறுவியவர் யா ஆவர் டேஸ் ஆவர். ஆசியாவின் மேற்கு எல்லையில் இல்லாதது என்ன? நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு என்பது என்ன? அதுக்கடுத்து ஆறு பார்த்த கீழ்கண்டவற்றுள் எது இயற்கை பேரிடர் இல்லை? மக்களாட்சியின் பிறப்பிடம் என்ன? எட்டாவது வந்து மாநகராட்சியின் தலைவர் டேஸ் என அழைக்கப்படுகிறார். அதுக்கடுத்து கோடிட்டிடம் குறு காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை டேஸ் கட்டினார். யார் கட்டினார்? பத்து வந்து பார்த்தீங்கன்னாங்க டேஸ் படையெடுப்பு குப்தர்களின் வீழ்ச்சிக்கு வழி கோலியது. பதினொன்று டேஸ் முதலாம் நரசிம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி ஆவார். பன்னெண்டு வந்து உலகின் மிக ஈரப்பதமான இடம் எது? பதிமூணு புவியின் வடிவம் டேஸ். பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சுக்கோடு எது? பதினஞ்சு மக்களாட்சியின் வரையறையை வகுத்தவர் யார்? பதினாறு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? அதுக்கடுத்து பார்த்தோமாகும் பொறுத்துக வந்து இது பொறுத்துக. அதியமான், நாலந்தா பல்கலைக்கழகம், கங்கை ஆறு, நைன்டி டிகிரி அச்சக்கோடு. அதுக்கடுத்து செவன் டூ மார்க் சொல்லியிருக்காங்க, எழுதணும். இதில் வந்து நடு டூ மார்க் வந்து நடுக்கல் அல்லது வீரக்கல் என்றால் என்ன? இருபத்தி ரெண்டு கண்ம வம்சத்தின் அரசர்களின் பெயர்களை குறிப்பிடுக. இருபத்தி மூணு ஹீனர்கள் என்போர் யார்? பல்லவர்களின் கட்டிடக்கலையை நாம் எவ்வாறு வகைப்படுத்தலாம்? இருபத்தஞ்சு ஆசியாவில் காணப்படும் முக்கிய துறைமுகங்களின் பெயர்களை குறிப்பிடுக. இருபத்தாறு தல நேரம் என்பது என்ன? பேரிடர் விலக்கு. இருபத்தெட்டு மக்களாட்சி என்றால் என்ன? இந்த பேரிடர் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஸோ எல்லாத்துலேயும் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை படிச்சுக்கோங்க. உன் மாவட்டத்தில் மாநகராட்சி இருப்பின் அதன் பெயரை எழுதவும். முப்பது பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பம்சங்கள் யாவை?
அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின், சங்க காலத்தில் பெண்களின் நிலையை குறித்து விவா விவாதிக்கவும். கட்டிடக்கலைக்கு பல்லவர்கள் ஆற்றிய பங்களிப்பு பற்றி விவரி. முப்பத்தி மூணு பேரி பேரிடரின் வகைகள் யாவை? அவற்றை ப படத்துடன் விவரி. டூ மார்க்லேயும் கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ பேரிடர் வந்து கன்ஃபார்மாக வரும். ஸோ அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. தேர்ட்டி ஃபோர் முக்கிய அச்சக்கோடுகள் யாவை? அவற்றை படத்துடன் விவரி. முப்பத்தஞ்சு நேரடி மக்களாட்சி, பிரதிநிதித்துவ மக்களாட்சி ஒப்பீடு செய்து வேறுபாடுகள் அறிக்கவும். சாலை பாதுகாப்பு குறித்து அஞ்சு முழக்கங்களை எழுதவும். அண்டு லாஸ்ட்டு வந்து சிக்ஸ் வந்து நம்ம வந்து மேப்பு, தென்னிந்திய ஆறுகள். ஓகேவா? இது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொற்கை, காவிரி பூம்பட்டினம், முசிறி, உறையூர், மதுரை, கன்னியாகுமரி. இதை வந்து ஆறு வந்து இதில் உள்ள ஆறை வந்து நம்ம பண்ண மார்க்கு ஆறுக்கு ஆறு மார்க்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸாக இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னும் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உன் நண்பன் T N Study Guide.